Good morning. நான் கோயம்புத்தூர்லேருந்து ஃபாக்ஸ்டேல் பிஸ்னஸ் ட்ரிப் மற்றும் லாஜிஸ்டிக் அவங்க மூலமாக நான் அவங்க கைடன்ஸில் நாங்கள் வந்து சைனா வந்திருக்கிறேன். It is very fantastic trip. ரொம்ப அருமையான ஒரு ட்ரிப் இது. என்ஜாய்மெண்ட்டுக்கு மாத்திரம் இல்லை, அது பிஸ்னஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அவங்களுடைய நம்ம அங்கே பிக்கப் பண்ணி அங்கே ஏறுனதுலேருந்து இங்கே இறங்குற வரைக்கும் அவங்க ஃபுல்லாக கைடன்ஸ் பார்த்துக்கிறாங்க. ரொம்ப செக்யூராக ஃபீல் பண்ணுறோம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தமிழ் ஆட்கள் நீங்கள் எப்படி நாங்கள் சைனாக்கு வந்து மொழி தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறதில்ல, ஃபுல்லாக கைடன்ஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வர்றீங்க, ஸோ எல்லா இடத்துலையும் உங்களை வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணி ஆஹ் உங்களுக்கு நல்ல ஒரு கைடன்ஸ், ஒரு செக்யூராக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கரெக்டாக மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். எங்கே போகணும், எங்கே வரணும்னு ரொம்ப நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. ஆஸ் பர் அதனுடைய எம்டி நல்ல ஒரு நல்ல க்ளோஸாக நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக பழகுவார். நீங்கள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. தைரியமாக come to China with Foxdale business trip. நீங்கள் தாராளமாக நீங்கள் வரலாம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Really I am enjoying this trip. ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். நான் எனக்கு ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வந்து பிஸ்னஸில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். அது டிரான்ஸ்போர்ட்டில் எனக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுல கைடன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சேஃபாக செக்யூராக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா பெரிய ஹோட்டல் தான், நல்லா நீட்டாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய ரூம்ஸ் தான். So it is very clean and very very good. நல்ல ஹைஃபையான ஹோட்டல் தான். நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஏதாவது மோசமான ஹோட்டலில் தள்ளி விட்டுருவாங்களோன்னா பயப்படாதீங்க. ரொம்ப செக்யூராக இருக்கும், ரொம்ப சேஃப்டியாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக இருக்கும். நல்ல காலை சாப்பாடு ஃப்ரீ ஆஃப் அக்காமடேஷனோட காலையில் நல்ல ஹோட்டலில் கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்கள் தைரியமாக நீங்கள் வாங்க. உங்கள் பிஸ்னஸில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணுங்கள். Thank you.